நான் போன ரமதான்ல ஃபுல் குரானே ஓதி முடிக்கவே இல்லப்பா. பாதி ஜூஸ் தான் ஓதுனேன். இந்த ரமதான்ல நான் எங்க விட்டேனோ அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? போன ரமதான்ல ஃபுல் குரானே ஓதி முடிக்காட்டி என்ன, அதுக்கப்புறம் பதினோரு மாசம் இருந்ததே, அப்ப ஓதி இருந்திருக்கலாமே. ஓதி இருந்திருக்கலாம் தான், ஆனா மிஸ் பண்ணிட்டேனே. ம் ரமதான் வந்தாதான் குரானுடைய ஞாபகமே நம்மள நிறைய பேத்துக்கு வருது இல்ல? ஆக்சுவலா ரமதான் மாதத்துல குரானை கம்ப்ளீட்டா முடிச்சே ஆகணும்னு கட்டாயம் இல்லப்பா. ஆனா நம்ம எந்த அளவுக்கு அதிக அதிகமா குரான் ஓதுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ரமதான் மாதம் குரான் இறங்கிய மாதம். இந்த மாதத்துல நோன்பு வைக்கிறது, குரான் ஓதுறது, அதிக அதிகமா இபாதத்கள் செய்யறது, இது எல்லாமே நம்மளுடைய தக்வாவை அதிகரிக்கிறதுக்காக தான். இஸ்லாமிய மார்க்கத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுமே வெறும் சடங்குகள் கிடையாது. ஒவ்வொரு அமல்களுமே நம்மளுடைய ஈருலக வாழ்க்கைக்கும் ஈருலக வெற்றிக்கும் பயன் தரக்கூடியதா இருக்கு. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதனால நீ போன ரமதான்ல எங்க விட்டியோ அங்க இருந்து கூட ஓத ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லாட்டி நீ இந்த ரமதான்ல சூரத்துல் பக்ரால இருந்து தான் ஓதணும் அப்படின்னா நீ அதுல இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா எப்படி ஓதுனாலுமே குரானை ரெகுலரா ஓதி நம்மளோட வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.